So hello friends, welcome to Times Academy. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சி, ஏராளமான வேகன்சி இருக்குது. இந்த சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாம் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் வந்து உமன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையவே கிடையாது. அதை பற்றி நான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அந்த வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கீழே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போகிற எல்லா ஜாப் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் official notifications. Notification for the post of Gramin Dak Sevak cycle. So Tamil Nadu circle தான். தமிழ்நாட்டில் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம், எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி. ஜாப் ப்ரொஃபைல் பார்த்துருவோம். இதில் வந்து branch post man, assistant branch post master, sorry B B M, A B B M, Dak சேவாக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஜாப் ப்ரொஃபைல் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸாம் எதுவுமே கிடையாது. நம்ம டென்த்து மார்க்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற அதன் அடிப்படையில் தான், மதிப்பெண் அடிப்படையில் தான் இதை வந்து நம்மளுக்கு வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எந்த மாதிரி ஜாப், இந்த ஜாப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம அந்த வில்லேஜ், அந்த கிராமின் பஞ்சாயத்து, ஸோ அதுக்கு வர போஸ்ட்டு எல்லாமே நம்ம வந்து அங்கே உள்ளவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அதில் வந்து மூணு விதமான இது இருக்குது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஹேண்ட்ஹெல்டு டிவைஸு, ஸ்மார்ட் ஃபோன் இது எல்லாமே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த online transaction, marketing of postal, India post payment, so அதுக்கப்புறம் இந்த வில்லேஜ் கிராம பஞ்சாயத்து, ஸோ அந்த வித்தின் ஜூரிடிக்ஷன்ஸ்குள்ளே ஸோ நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்சென்டிவ் டைப் தான் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம செலக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ், அந்த ஒரு வில்லேஜில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிற இட இடத்துக்கு வந்து நம்ம வந்து அக்காமடேஷன் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஒரு ரூம், அது என்ன ஸ்ட்ரக்சர் என்ன டைப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரூம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டிவைஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதாவது ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி பண்ணுறது, அதுக்கு உண்டான டிவைஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து அங்கே வர்ற மெயில் லெட்டரோ எல்லாமே அந்த கிராம பஞ்சாயத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அதுதான் இதோட வேலை. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி மூணு போஸ்டிங் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து டைம் ரிலேட்டட் கண்டினியூட்டி அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே இன்சென்டிவ் டைப் தான் கொடுத்துருக்காங்க. Category B B M, A B B M. So உங்களுக்கு வந்து minimum four hours work, five hours work பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது இன்சென்டிவ் அந்த மாதிரி allowance. Minimum T R C A for five years five ஹவர்ஸ்க்கு வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி, ஏஜ் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். மினிமம் வந்து பதினெட்டு வருஷம் இருக்கணும், மேக்ஸிமம் நாற்பது வருஷம் இருக்கணும். உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்போது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இருந்தால் ஃபைவ், அதர் பேக்வேர்டு இருந்தால் த்ரீ. ஸோ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து நோ ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இந்த ஜாப் பொறுத்தவரையாக தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள அந்த கிராம பஞ்சாயத்து அந்த ஜூரிடிக்ஷனில் உள்ளதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். செலக்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அக்காமடேஷன் வந்து அந்த அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா டிவைஸும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லா டிவைஸும் நம்மளுக்கு அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆன்லைன் டிரான்சாக்ஷன், மெயில் லெட்டர் என்ன எல்லாமே ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து அங்கே போய் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அதுதான் இது வேலை. ஸோ இதனால் வந்து உங்களுக்கு வந்து ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், இதை பற்றின ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பண்ணணும், இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வேறு பார்ப்போம். கண்டிப்பாக லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது தமிழ்நாடுங்கிறனால தமிழ் வந்து local language. So local language வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசிக் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் அப்படின்னா நம்ம கேண்டிடேட் யார் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ மினிமம் அறுபது நாள் வந்து நீங்கள் பேசிக் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் படித்ததுக்கு உண்டான கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டோ இல்லை யூனிவர்சிட்டி போர்டோ இல்லை தனியார் இன்ஸ்டியூஷனில் சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அது மூலமாகவும் நீங்கள் படிச்சிருந்திருக்கான ஒரு சர்டிஃபிகேட் அறுபது நாளுக்குள்ளே ஒரு சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். ரெசிடென்ஸ் இது வந்து ஆஃப்டர் செலெக்ஷன் ஆனதுக்கப்புறமா நம்ம அவங்க சொன்ன மாதிரி அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு வில்லேஜில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு உண்டான இடம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். அது வந்து மினிமம் நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். அதாவது பத்துக்கு பத்து டைமென்ஷனில் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர்னு தான் கொடுத்துருக்காங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், மாடி கிடையாது அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ரோச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அது வந்து டேமேஜான ரூமாக இருக்கக்கூடாது, அது மெயினான ஏரியாவாக இருக்கணும். ஸோ ஒரு வில்லேஜில் வந்து மெயினான ஏரியாவாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து பத்துக்கு பத்து ரூமுங்கிறனால அதில் அதில் வந்து எல்லா handheld device, smart phone, so எல்லாமே அதுக்குண்டான விஷயம் தான் நம்ம வைக்க போகிறோம். அதில் மற்ற அசசரிஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நல்லா லைட் வர்ற ரூமாக இருக்கணும், ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண ரூமாக இருக்கணும், நியர்லி ஒயிட் வாஷ், அதாவது வெள்ளை வெள்ளை அடிக்கப்பட்ட ரூமாக இருக்கணும், ஒயிட் பெயிண்ட் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. பவர் சப்ளை கண்டிப்பாக பவர் சப்ளை இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சார்ஜ் பண்ணுற கனெக்ஷன் வேணும். ஹேண்ட்ஹெல்டு டிவைஸ்லாம் தான் சார்ஜ் பண்ணணும். And for fan, electricity bulb etcetera எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Suitable place for install solar panel, solar panel install பண்ணுறதுக்கு சூட்டபிள் பிளேஸ் டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்பேஸ் அந்த டு கீப் the register, அதுக்கப்புறம் micro A T M, handheld device அவங்க வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அது வைக்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸ் வந்து அந்த ரூமில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் network services provider, Airtel, Vodafone, Idea, B S N L. So அது மூலமாக ஏன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்போது அந்த சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். Airtel, Vodafone, Idea, B S N L to ensuring connectivity to branch post office அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Knowledge of cycle, cycling cycling பண்ணுறதுக்கு நாலேஜ் இருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஸோ இல்லாட்டி ஸ்கூட்டர், மோட்டர் சைக்கிள், ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அடுத்து வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ அது எந்தெந்த பர்சன் வந்து நீங்கள் சூட்டபிள் அப்படிங்கிற போஸ்ட் அந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் method of engagement, exemption of fee, fees payment வந்து பண்ணணும். ஆனால் women's candidate, S C S T candidate பண்ண அவசியம் இல்லை. Differently abled person fees payment வந்து பண்ணுறது வேண்டாம். ஸோ அடுத்து வந்து male candidate U R O B C, so அவங்க வந்து ஹண்ட்ரட் வந்து ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும். ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கேண்டிடேட் வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி இருபது போஸ்ட்டுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன்ஸ் க்ரைட்டீரியா பார்ப்போம் என்ன அப்படின்னா. ஸோ செலெக்ஷன்ஸ் க்ரைட்டீரியாவை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து எக்ஸாம் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டென்த்தில் நம்ம மதிப்பெண் எடுத்திருப்போம் இல்லையா, ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் how to apply முக்கியமான விஷயம் இதுதான். ஸோ நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி India post dot government dot in அல்லது இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஏப்ரல் பதினஞ்சு வரையா. நேம் கேபிட்டல் லெட்டரில் இது பண்ணணும். Father name, mobile number, so நீங்கள் எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அது, date of birth, gender, community certificate, state, நீங்கள் வந்து டென்த்து எந்த ஸ்டேட்டில் படிச்சீங்க, எந்த தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, டென்த்து அந்த சர்டிஃபிகேட் நம்பர், ரோல் நம்பர் அதில் இருக்கும், சர்டிஃபிகேட்லேயே இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஹண்ட்ரட் பேமெண்ட் பண்ணணும். ஃபீமேல் கேண்டிடேட் பண்ண அவசியம் இல்லை. S C S T S C S T candidate, different abled persons யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபீஸ் பேமெண்ட் பண்ண வேண்டாம். அதர் பர்சன் வந்து ஹண்ட்ரட் வந்து ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும். நீங்கள் வந்து உங்களோட கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எது மூலம்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இல்லாட்டி நீங்கள் டேரெக்டாக ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே டேரெக்டாக விசிட் பண்ணி கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. However payment of fee is exempted for all female candidate as well differently abled person candidate. So அதுக்கப்புறம் name of the document, uploading file. So நீங்கள் வந்து ஃபைல் அப்லோட் பண்ணப்போ அது என்ன சைஸ் இருக்கணும், அது என்னென்ன ஃபார்மெட்டில் இருக்கணும், அதுக்கு அந்த பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி இந்த இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு வந்து நோ எக்ஸாமினேஷன் தான், எக்ஸாம் கிடையாது. ஸோ நீங்கள் டென்த்து முடிச்சதுனாலே தாராளமாக அப்ளை பண்ணலாம். இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கீழே ஹெல்ப்லைன் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் நம் இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நான் கீழே ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ முக்கியமான விஷயம் வந்து Gramin Dak Sevak vacancy position for Tamil Nadu circle. So தமிழ்நாட்டில் என்னென்ன டிஸ்ட்ரிக் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த ஜூரிடிக்ஷன் அந்த கிராம பஞ்சாயத்தில் என்னென்ன போஸ்ட் நேமு, ஸோ அந்த போஸ்ட் நேமுக்கு வந்து எத்தனை போஸ்ட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க, அது வந்து என்ன கேட்டகரியில் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம், அதுக்கப்புறம் அதுக்குண்டான scale of pay, incentive type என்ன, அது எல்லாம் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரல் பதி பதினஞ்சாம் தேதி வரைய லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. தரமாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ யார் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
ஸோ அந்த வெப்சைட்டில் போய் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ என்னென்ன ஃபைல் வந்து அப்லோட் பண்ணணுமோ அப்லோட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் நம்ம Times academy சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை தவிர வேறு ஜாப் நோட்டிஃபிகேஷன், வேறு லேட்டஸ்ட் அப்டேட் வந்தால் கூட நம்ம Times academy சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and all the best friends. Thank you so much. So மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வந்து இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.